அன்பானவர்களே, இயேசுவின் பேராலே உங்கள் யாவருக்கும் காலை வணக்கம். இந்த நாள் உங்கள் யாவருக்கும் ஆசீர்வாதமான மகிழ்ச்சியின் நாளாக அமைவதாக. நான் தற்போது இயற்கை எழில் நிறைந்த மலையக பிராந்தியத்தில் பணி செய்து வருகிறேன். நான் வசிக்கும் ஆலயத்திற்கு அருகில் அழகான மரங்கள், நீர்வீழ்ச்சிகள், அருவிகள், ஆறுகள், அழகான பறவைகள் நிறைந்த இடமாகவே காணப்படுகிறது. பச்சை பசேலென காணப்படும் இப்பகுதியைக் கண்டு நான் எப்போதும் பிரமிப்பேன், கடவுளை ஸ்தோத்தரிப்பேன். ஆண்டவரும் இந்த உலகை மிக ஆவலோடு ஆசையோடு படைத்தார். படைத்த பின்பு இந்த உலகத்தை பார்த்து ஆண்டவர் இவ்வாறு சொன்னார். தொடக்க நூல் ஆதியாகமம் முதலாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். தாம் உருவாக்கிய அனைத்தையும் நோக்கினார், அவை மிகவும் நன்றாயிருந்தன. அவை மிகவும் நன்றாயிருந்தன. இந்த படைப்பை பார்த்து கடவுள் சந்தோஷப்படுகிறார். இந்த படைப்பிலிருந்து நாம் முக்கியமான பல பாடங்களை கற்றுக்கொள்ள கடவுள் எங்களை அழைக்கிறார். முதலாவது, படைப்பானது தீயதை, தீமையான காரியங்களை தன்னிடத்தில் வைத்துக் கொள்ளாது. உதாரணம், கடலை பாருங்கள். கடல் எப்பொழுதும் கழிவுப் பொருட்களை தன்னகத்தே வைத்துக் கொள்ளாது. நீங்கள் கடலில் குப்பைகளை போட்டாலும் சில மணி நேரங்களில் அக்குப்பைகள் கடல் வெளியே தள்ளிவிடும். கடல் ஆழத்தில் ஏதாவது மீன் அல்லது ஏதாவது விலங்கு செத்து போயிருந்தால் கடல் அதில் உள்ளே வைத்திருக்காது, உடனே அதை வெளியே தள்ளிவிடும். இயற்கையானது, கடவுளின் படைப்பானது தீயதை, தீமையானதை, கெட்டதை தன்னிடத்திலே வைத்துக் கொள்ளாது. ஆனால் மனிதர்களாகிய நாங்கள் தீயவற்றை நாடி தேடி ஓடுகிறோம். தீய குணங்களோடு வாழ்கிறோம். தீய பண்புகளை எமது இதயத்திலே சேர்த்து வைத்துக் கொள்கிறோம். கோபத்தை, வெறுப்பை, பகையை, விரக்தியை, பொறாமையை, தோல்வியை, கசப்பான சம்பவங்களை, ஆணவத்தை, பெருமையை, சாதி பாகுபாட்டை எமது மனதிலே வைத்திருக்கிறோம். இக்காரியங்களை நாம் ஆராயும் போது இயற்கை எமக்கு சொல்லித்தரும் விடயம், தீயவற்றை வெளியே தள்ளும் கடலை போன்று தீயவற்றிலிருந்து நாங்கள் விலகி வாழ அழைக்கப்படுகிறோம். இயற்கை எமக்கு கற்றுக் கொடுக்கும் முக்கியமான காரணி, தீய காரியங்கள், தீயது கெட்டது எவற்றையும் இயற்கை தன்னிடத்தில் வைத்துக் கொள்ளாது. பிரியமானவர்களே, இந்த அதிகாலை வேளையிலே கடவுள் எமக்கு கொடுக்கும் வார்த்தை, தீமையை விட்டு விலகி நன்மையான பாதையில் நடங்கள். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைவதாக.